வீடியோலாம் எடுக்கக்கூடாது, போனை கொண்டா. பெண் பஞ்சாயத்து வார்டு மெம்பரிடம் கையில் இருந்த போனை பிடுங்கிய ஏஎஸ்ஐ.
பஞ்சாயத்து போன நீங்க கொடுங்க சார். நீங்க உங்க பஞ்சாயத்து பஞ்சாயத்து போன கொடுக்கக்கூடாது சார். அது மெம்பர் எப்படி சார் கொடுக்கலாம் சார்? போட்டோ எடுக்கும் சார். சார், இவர் தமிழ்நாடு ரீதியில் செயல்படுறாரு. நீங்க ஆஃப் பண்ணுங்க சார், போட்டோ எடுங்க. நீங்க பஞ்சாயத்து போன எப்படி கொடுக்கலாம்? கொடுங்க சார். பஞ்சாயத்து போன கொடுக்குறது நீங்க யாரு? நீங்க பஞ்சாயத்து போன யார் கொடுக்குது? ஆமா, கொடுக்கப்படாது சார். பஞ்சாயத்து போன எப்படி கொடுக்கலாம்? உங்களுக்கு என்ன ரைட் இருக்கு சார்? மெம்பர் போன எப்படி சார் கொடுக்கலாம்? எடுங்க, எடுங்க, நீங்க எடுங்க. என்ன அதுக்கு பயந்தாலும் கிடையாது. நான் உங்களை எதிர்த்து தான் இங்க வந்திருக்கேன்.
திருநெல்வேலி மாவட்டம் மானூர் ஒன்றியத்திற்குட்பட்ட vannikonendal பஞ்சாயத்தில் ஆக்கிரமிப்பு வேலைகள் நடப்பதாக காவல்துறையின் அவசர உதவி எண்ணான 100க்கு vannikonendal panchayat அலுவலகம் மூலம் தகவல் தெரிவிக்கப்பட்டது. அதன் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த பவுல் என்ற சிறப்பு காவல் உதவி ஆய்வாளரும் இன்னும் 2 காவலர்களும் சம்பவ இடத்தை பார்வையிடச் சென்றனர். அப்போது vannikonendal panchayat 10வது வார்டு மெம்பரான கனகலட்சுமி என்ற பெண் காவல்துறை விசாரிப்பதை நேரில் சென்று செல்போனில் படம் பிடித்துள்ளார். இதைத் தொடர்ந்து அந்த வார்டு மெம்பரிடம் பஞ்சாயத்து அலுவலகம் முன்வைத்து சிறப்பு காவல் உதவி ஆய்வாளர் பவுல் வார்டு மெம்பர் கையிலிருந்த கனகலட்சுமியின் செல்போனை சட்டென பிடுங்கியுள்ளார்.
வணக்கம், என் பேர் கனகலட்சுமி, vannikonendal பஞ்சாயத்துலேருந்து பேசுகிறேன். 10வது வார்டு மெம்பர். இன்றைக்கி சார் நாங்கள் இந்த தேவர்குளத்து 100க்கு நான் எங்கள் தலைவர் ஃபோன் போட்டு ரோடு ஆக்கிரமிப்பு நடக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. அதை கவனிக்க தேவர்குளத்து எஸ்ஐ வந்திருந்தாங்க, சார் வந்திருந்தாங்க. அதை எங்கள் தலைவர் நம்ம மேலே எடுத்து கொடுக்கறதுக்காக அதை ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வாங்கன்னு சொன்னாங்க. அதை எடுக்க போனோம். எடுக்க போயில நில்லுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பின்னாடியே வந்துட்டு என் செல்லை பிடிங்கிட்டாங்க சார். அந்த செல்லை அவங்களுக்கு பிடுங்கிறதுக்குள்ளே என்ன காரணம்னு எனக்கு சொல்லுங்கள் சார். ஃபோட்டோவே எடுக்கக்கூடாதுங்க, அதுக்குள்ளே காரணம் சொல்லுங்கள் சார்.
பெண் வார்டு மெம்பரிடம் செல்போனை பிடுங்குவதை நேரில் கண்ட vannikonendal panchayat தலைவர், பஞ்சாயத்து துணைத் தலைவர் மற்றும் அங்கிருந்த பொதுமக்கள் எதற்காக அவரது செல்போனை பிடுங்கினீர்கள் என கேட்டதற்கு, காவல்துறையை வீடியோ எடுக்க வேண்டுமென்றால் அனுமதி வாங்கிவிட்டுதான் எடுக்க வேண்டும் என சட்டம் உள்ளதாகவும், அங்கிருந்தவர்களை மிரட்டும் தோணியிலும் ஏதோ குற்றவாளிகளை டீல் செய்வது போல மக்கள் ஜனநாயக முறையில் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த பஞ்சாயத்து தலைவரையும் பஞ்சாயத்து துணைத் தலைவரையும் அங்கிருந்த பொதுமக்களையும் டீல் செய்துள்ளார் Thevarkulam காவல் நிலைய சிறப்பு காவல் உதவி ஆய்வாளர் பவுல்.
தொழிற்சாலை ஐடியில் பாருங்க சார்.
பஞ்சாயத்து வந்து ரோட்டா வந்து ஆக்கிரமிப்பு பண்ணிருக்கிறதுக்கு நீங்க வந்து பார்வையிட்டா போட்டோ தான் எடுப்போம்.
போலீஸை போட்டோ எடுக்கிறது பஞ்சாயத்து தலைவர் வேலைன்னு காட்டுங்க பாப்போம். காட்டுங்க. நீங்க உங்க விசாரணைக்கு நான் வந்திருக்கேன், உங்க விசாரணைக்கு வந்திருக்கிறேன்.
தலைவரே தலைவரே இருங்க.
உங்க விசாரணையை தடுத்தீங்கன்னா நான் தடுத்தீங்கன்னா நான் நடவடிக்கை பாத்துக்கிடுங்க.
சார், நல்லா நீங்க காங்கிரஸ் போட்டோ போக முடியாது. இங்கேயே வந்து பஞ்சாயத்துல ஏன் செல்ல போடுங்க?
யாரு அந்த அம்மா அங்கே என்னது?
எங்க ஏன்
சார், நாங்க தான் அனுப்புறோம்
அந்த அம்மா அங்கேயே அனுப்பிச்சு வச்சீங்க.
நீங்க காங்கிரஸ் போட இங்கேயே ஏன் பரம்பரை சார்?
நீங்க அங்கே எதுக்கு நீங்க அனுப்பிச்சு வச்சீங்க?
சார்.
யாருக்கு?
அங்கேயே அனுப்பிச்சு வச்சீங்க.
ரோடு பிரச்சனை
ஆமா, நாங்க போட்டோ எடுக்க நீங்க வந்தீங்களா இல்லையான்னு சொல்லுங்க.
போலீஸை போட்டோ எடுக்கிறது உங்களுக்கு என்னங்க இருக்கு ரைட்ஸ்?
எங்களுக்கு தான் டியூட்டி இருக்கு சார்.
என்ன டியூட்டி இருக்கு உங்களுக்கு?
எங்க டியூட்டி இருக்கு?
என்ன டியூட்டி இருக்கு?
சார், அது எங்க பஞ்சாயத்து ரோடு.
டியூட்டி இல்லைன்னா உங்க எஸ்ஐ
நாங்க
போலீஸ் நடவடிக்கை போறாங்க, நீங்க போட்டோ
பேச சொல்லுங்க சார், நாங்க பேசிக்கிறோம்.
சொல்லத்தானே செய்யணும்.
எடுப்பீங்களா?
பஞ்சாயத்து ரோட்டுக்கு நாங்க தானே பதில் சொல்லணும்.
அப்படியா? போலீஸை நீங்க போட்டோ எடுப்பீங்களா? பாத்துட்டு இருப்பாங்களா போலீஸ்? அவ்வளவு அதிகாரம் இருக்கா பஞ்சாயத்து தலைவருக்கு? பஞ்சாயத்து துணைத் தலைவருக்கு? அதுவும் பஞ்சாயத்து தலைவர் கூட கிடையாது, பஞ்சாயத்து துணைத் தலைவர்.
பஞ்சாயத்து தலைவர் ஒன்னா தான் இருக்கா சார். தலைவர் இல்லாம நாங்க எந்த வேலையும் பார்க்கல. தலைவர் நிக்க இல்லாம சார், நீங்க சொல்லுங்க. நிக்க இல்ல, பக்கத்துல நின்னுதான் நம்ம பேசுறோம்
யாருங்க பஞ்சாயத்து தலைவர்? யாரு? நான் இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை.
பார்த்தல என்ன
ஒரு நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். இல்லை இல்லை இல்லை, ஒரே நிமிஷம். அப்போ எங்கிட்ட சொல்லிட்டு எடுக்கணும், புரிஞ்சுட்டீங்களா? இல்லை இல்லை இல்லை, எங்கிட்ட சொல்லிட்டு எடுக்கணும். அதாவது உங்க பஞ்சாயத்து துணைத் தலைவர் போலீஸுக்கு ஃபோன் பண்ணி நான் விசாரணைக்கு வந்திருக்கிறேன், கேளுங்க, நான்
கடகா போன்ல போட்டோ எடுத்திருக்காளான்னு
போன பாருங்க,
விசாரணைக்கு வந்திருக்கேன், அவர் போட்டோ எடுக்கிறதா என்கிட்ட சொல்லிட்டு செய்யணும்.
சார், இப்ப அவங்க போன்ல போட்டோ இல்லன்னா சார், அவங்க போன்ல போட்டோ இல்லன்னா சார் கொடுங்க கூடாது, நீங்க
என்ன தம்பி? தம்பி, நான் சந்தேகத்துல தான் போட்டோ எடுத்தீங்களான்னு கேட்டேன்.
பாருங்க, இந்த
கேட்கணும்.
நான் வாங்கினேன்.
போட்டோ இருக்கா இல்லையா? போலீஸ்ல தெரு ஆக்கிரமிப்பு பண்ண போட்டோ இருக்கா இல்லையா?
அது என்ன உண்மை
நீ யார் தம்பி?
சரி, இல்லங்காரு.
நீ யார்
எந்த ரூல் சொல்லுதாரு?
சார்? பொதுமக்கள் சார், நாங்க பொதுமக்கள் தான்.
ஆ சரி, பொதுமக்களா இரு, நான் பேசி முடிச்சு வரேன்.
நீங்க கேள்வி சொன்னா கேட்கணும்.
இரு, பேசி முடிச்சு வரேன்,
பேசி முடிச்சுட்டு வாங்க,
இங்க
பேசி முடிச்சு வரேன். போறேன்.
பேசி முடிச்சுட்டு வாங்க.
இங்க பாருங்க, இது என்னது?
அவங்க போட்டோ
இது என்னது சார்?
ரோட்டுக்காக.
போலீஸ் சார் போட்டோ எடுத்துட்டா
என்னது? இதே தப்புங்க, இது தப்புன்றேன் நான்.
தப்புன்னு நீங்க சொல்லி வாங்க, எந்த ஆர்டரை கொண்டு வர, அதுக்கு பிறகு நாங்க போட்டோ அனுப்பாட்டுதான்.
போலீஸ் அனுமதியோட தான் போலீஸ் போட்டோ எடுக்கணும், தெரிஞ்சுடுங்க. போலீஸ் அனுமதியோட போலீஸ் போட்டோ எடுக்கணும்.
இது என்னது சார்? சார் இது என்னது சார்? இது என்னது?
தலைவரை அவர்கிட்ட நான் பேச தயாரா இல்லை. இங்க வருங்க, அவர் துணைத் தலைவர், நீங்க தலைவர் என்கிட்ட பேசுங்க. துணைத் தலைவர் நான் பேசணும் அவசியம் இல்லை.
தலைவர் தான் சார், ரெண்டு பேரும் தலைவர் தானே சார்.
அதை எப்படிங்க நீங்க தலைவர்? நீங்க எப்படி தலைவர் ஆகலாம்?
நீங்க அப்ப அவரை ஒண்ணு வர சொல்லுங்க,
சார், 12 மெம்பர் தேர்ந்தெடுத்தவங்க சார் துணைத்
தம்பி
நீங்க வர சொல்லுங்க
தலைவர்.
இருயா,
சார்.
இது ஊரு 12 மெம்பர் தேர்ந்தெடுத்தவங்க துணைத் தலைவர் சார்.
சார் நீங்க வந்து கிரைம் ஒண்ணுன்னா அவரை வர சொல்லுங்க.
இன்ஸ்பெக்டர் பேசிட்டு இருக்கும்போது எஸ்ஐக்கு வேலை கிடையாது, தெரிஞ்சுக்க. ஒரு இன்ஸ்பெக்டர் பேசிட்டு இருக்கும்போது எஸ்ஐ பேசக்கூடாது. அதே மாதிரி தலைவர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது துணைத் தலைவருக்கு வேலை கிடையாது, தெரிஞ்சுடுங்க.
நீங்க வந்து நீங்க முடியலன்னா அவர் எச்சே ஒண்ணு வர சொல்லுங்க, பேசுவோம்.
இங்க பாருங்க, நான் தப்பா நினைக்கிறேன்.
இது என்னது? இது என்னது?
இல்ல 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 இல்ல, நான் தப்பா நினைக்கிறேன்.
எச்சே இருக்காரா இல்லையா? தெருவுக்குள்ள வந்து ஒரு பர்மிஷன் கொடுத்தா அர்த்தம் சொல்லுவோம், ரெக்கார்ட் பண்ணதுக்கு.
போலீஸை போட்டோ எடுப்பது தப்பு, உங்களுக்கு யாரு அதிகாரம் கொடுத்தது என இல்லாத சட்டத்தை கூறி அப்பாவை மக்களை மிரட்டியுள்ளார் தேவர்குளம் சிறப்பு காவல் உதவி ஆய்வாளர் பவுல்.
தப்பு, போலீஸை போட்டோ எடுக்க தப்புங்க, போலீஸை போட்டோ எடுக்க தப்பு.
இதெல்லாம் இது என்னது சார்? இது என்னது சார்? இது என்னது? இது என்னது?
அதை நீங்க தெரியாம கலாய்ச்சிருங்க.
தெரியாம எல்லாம் எடுக்கலாம்
அதோடு ஹலோ பஞ்சாயத்து துணைத் தலைவரே, உங்களுக்கு ஒரு தெருவுதான் சொந்தம், எனக்கு தேவர்குளம் போலீஸ் ஸ்டேஷன்ல உள்ள 36 வில்லேஜ் சொந்தம் என தன்னை ஒரு சிற்றரசன் என நினைத்து கொண்டு மக்கள் பிரதிநிதியிடம் கையை நீட்டி பேசியுள்ளார். இதே பேச்சை இந்த தேவர்குளம் சிறப்பு காவல் உதவி ஆய்வாளர் எம்எல்ஏவிடமோ எம்பியிடமோ முதலமைச்சர் மற்றும் பிரதமரிடம் கூற முடியுமா?
இல்லைன்னு நீங்க ஆர்டர் கொண்டாந்து காமிங்க, நாங்க நிப்பாட்டிக்கிறோம்.
ஹலோ ஹலோ, பஞ்சாயத்து துணைத் தலைவரே, உங்களுக்கு ஒரு தெரு தான் சொந்தம், எனக்கு 36 வில்லேஜ் சொந்தம்.
ஆமா, நீங்க எடுக்கிற இல்லைன்னு நீங்க ஆர்டர் கொண்டாந்து நாங்க நிப்பாட்டிக்கிறோம்.
ஹலோ அதான் பஞ்சாயத்து துணைத் தலைவரே, உங்களுக்கு ஒரு தெரு தான் சொந்தம்.
ஆமா, நீங்க எடுங்க, நீங்க எடுங்க, நீங்க எடுங்க, நீங்க எடுங்க, எடுங்க நட்டோம்ல சார்,
எனக்கு 34 வில்லேஜ் சொந்தம். எனக்கு 34 வில்லேஜ் சொந்தம். எனக்கு 34 வில்லேஜ் சொந்தம். எனக்கு 34 வில்லேஜ் சொந்தம். தெரிஞ்சுடுங்க. இன்னும் ஒரு தெருவை பத்தி
சார் நாங்க வந்து
எடுங்க நட்டோம்ல.
பேசிட்டு இருக்கீங்க.
உங்க வேலை நீங்க இங்க உட்காருங்க சார்.
34 வில்லேஜ் தேவரத்துல எனக்கு சொந்தம்.
நீங்க
சட்டம் தெரியாம பேசாதீங்க,
நீங்க எந்த தெருவுக்கு போனாலும் நாங்க ஒண்ணும்
சட்டமெல்லாம் தெரியும்,
சட்டம் தெரியாம
சொல்லல.
தெரியாம பேசல.
பேசாதீங்க, வேற யார்ட்டா பேசுங்க. சட்டம் தெரியாம வேற யார்ட்டா பேசாதீங்க.
நாங்க ரெக்கார்டோட தான் வச்சிருக்கோம்
ரொம்ப சிக்கலாயிரும் பிறகு, தெரிஞ்சுடுங்க.
என்ன சார் சிக்கலாயிரும்? என்ன சிக்கலாயிருங்க?
என்ன பிறகு உங்க தெருவுன்றீங்க?
ஆமா, எங்க தெருவுக்குள்ள வந்தா எங்களுக்கு நாங்க தான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம்.
உங்க தெரு எழுதி கொடுத்துருக்கா? உங்களுக்கு எழுதி கொடுத்துருக்கா?
சார்.
எங்க கம்ப்ளைண்ட்
பஞ்சாயத்து
உங்களுக்கு எழுதி கொடுத்துருக்காங்க, உங்களுக்கு எழுதி கொடுத்துருக்காங்க.
பஞ்சாயத்து என்ன சார்? பஞ்சாயத்துனா என்னது? பஞ்சாயத்துனா என்னது?
எஸ்ஐ என்னது? எஸ்ஐ என்னது?
நாங்க கம்ப்ளைண்ட் பண்ணா நீங்க வரையா?
34 ஊருக்கு எஸ்ஐ தலைவருங்க.
சார் சார் விடுங்க விடுங்க.
நீங்க ஒரு ஊருக்கு தலைவர், 34 ஊருக்கு நான் தலைவர்.
சார் எங்க ஊருக்கு எதுனா நாங்க
தெரிஞ்சுடுங்க.
தலைவர் என்ன தலைவர்?
மட்டும் சார்
என்ன
சுத்தமா
பேசணும்
தலைவர்?
பேசுறீங்க,
சார்.
அதுக்கான சட்ட விரோதமா இருக்கா தலைவர்?
ரொம்ப சிக்கலாகி போகும் பாத்துங்க. எஸ்ஐ போலீஸ் ரொம்ப வச்சுக்காதீங்க,
சார் அத சொல்லல சார்.
நீங்க இந்த அராஜகம் பண்ணதுக்கெல்லாம் இங்க வரல.
போலீஸ் ரொம்ப வச்சுக்காதீங்க.
அராஜகம் உங்க அராஜகம் இங்க செல்லாது சார்.
பஞ்சாயத்து தலைவர் நீங்க போட்டோ எடுத்த தப்புன்றாரு, கேட்டுக்கோங்க.
யாரு சொன்ன தப்புன்னு?
அவர்கிட்ட கேளுங்க, அவர்கிட்ட கேளுங்க, தப்பா ரைட்டானு இப்ப சொன்னாருங்க.
யாரு தப்புன்னு சொன்னா? தப்புன்னு சொல்ல மாட்டேன் சார். எப்படி தப்புன்னு சொல்லுவோம்?
சார்
அது என்ன
இவரு
என்ன வேலை நடந்தாலும்
தப்புன்னு? இங்க ரோட்ல வந்து போட்டோ எடுக்க, பஞ்சாயத்து
சொன்னாருங்க. ஏமா
சார், என்ன வேலை நடந்தாலும் போட்டோ
போட்டோ எடுக்க, நீங்க போட்டோ புடுங்குதியா?
போட்டோ எடுக்கட்டும், போட்டோ எடுக்கட்டும்.
எடுத்து தான் இப்ப பூராமே அப்ரூவ்டா அதான் பண்ண சொல்லுதாங்க
பஞ்சாயத்து எடுக்க போட்டோ நீங்க புடுங்க என்ன ரைட்ஸ் இருக்கு?
ஆனா காவல்துறையோட உதவியோட சார் நீங்க செய்யறத வேலை நாங்க போட்டோ எடுக்க வந்திருக்கோம், அனுமதி வாங்கிட்டு போட்டோ எடுக்கணும்.
சார்.
அவனை வந்து
இவ்வளவு நாள் அந்த ரோட்டுக்கு எடுக்கும் போது தான் எடுக்காங்க.
புரியுதுங்களா? எடுக்கக்கூடாது, எடுக்கக்கூடாது.
நீங்க வந்து பேச்சுவார்த்தை தானே பண்ணுவீங்க.
நீங்க ஆமா பேச்சுவார்த்தை இருங்க, இருங்க.
அப்பம்போது கொஞ்சம் பேச்சுவார்த்தை நீங்க வந்ததா அப்ரூவ் பண்ணது தானே நாங்க காட்டுதோம்
அப்ரூவல் நீங்க பண்ண வேண்டாம். எங்க நான் விசாரிக்க அப்ரூவல் பண்றதுக்கு என் போலீஸ் எஸ்ஐ இருக்காரு, என் போலீஸ் இருக்காரு, அவங்க எடுத்துக்கிடுவாங்க.
சார். எங்க அவ வந்து கலெக்டர் மேல சொல்லுங்க சார், சொல்லுங்க சார்.
இருங்கம்மா, சட்டம் தெரியாம பேசாதீங்கம்மா. அப்ப யார் வேணாலும் போட்டோ எடுத்துருவீங்களா?
அப்படி எடுக்க மாட்டோம். அந்த தெருவுக்கு வர போய் தானே சொல்லுதோம்.
அப்படி எடுக்க கூடாது. எதுக்கு? உங்க தெருவு கிடையாது, உங்க தெருவு கிடையாது.
இல்ல சார், அந்த தெருவு பிரச்சனையில இருக்குல்ல.
ஏமா உங்க தெருவு கிடையாதுமா. உங்க தெருவு பிரச்சனையை தீர்க்கறதுல உங்களுக்கு இருக்கிற அக்கறையை விட எனக்கு சட்ட ரீதியான அக்கறை இருக்கு, தெரிஞ்சுங்க.
அக்கறை இல்லன்னு நாங்க சொல்லலைல, அக்கறை இல்லன்னு சொல்லலைல
சட்ட ரீதியான அக்கறை எனக்கு இருக்கு, எனக்கு தெரியும் அந்த சட்டத்தை சரி பண்றதுக்கு.
சார். சார்
ஏன்டா தேவையில்லாம பேசாதீங்க. எஸ்ஐக்கு மேல உள்ள அதிகாரம் பஞ்சாயத்து தலைவர் கிடையாது, தெரிஞ்சுடுங்க.
சரி சார், என்ன பண்ணலாம் சார் சொல்லுங்க, என்ன பண்ணலாம் நீங்களே சொல்லுங்க,
முதல்ல அவங்க போலீஸ் விசாரிக்கிறத அவங்க போட்டோ எடுக்கக்கூடாதுங்க.
சரி விடுங்க, எடுக்கல விட்டுருங்க.
அப்படி போட்டோ எடுக்கிறதா இருந்தா எங்க அனுமதியோட எடுக்கணும்.
அவ்வளோதான் சார். அதான் சார் எடுக்கல விட்டுருங்க.
அவ்வளவுதான்.
விடுங்க, நீங்க வேலையை மற்ற வேலையை பாருங்க.
அதைத்தான் இவங்க ரொம்ப துள்றாரு இருக்கு, அதெல்லாம் துள்ளக்கூடாதுன்னு சொல்லுங்க.
சரி சார், மற்ற வேலையை பாருங்க, மற்ற வேலையை பாருங்க சார்.
நான் என் வேலையை பார்க்க வந்திருக்கேன். ஒரு நிமிஷம், என் வேலையை பார்க்க வந்திருக்கேன். என் வேலையை நான் சும்மா பார்க்க வரல. அவர் ஃபோன் பண்ணி போலீஸுக்கு ஆஃபீஸுக்கு ஃபோன் பண்ணி என்னைய போலீஸ் ஆஃபீஸ்ல இருந்து விசாரிங்கன்னு சொல்லி எஸ்ஐ அனுப்பி வச்சிருக்காங்க. புரியுதுங்களா? நான் வந்து விசாரிக்கிறேன். இவர் ஆளை விட்டு போட்டோ எடுத்துக்கிட்டு இருக்காரு. அது தப்பா ரைட்டு?
நார்மலா எல்லாத்துக்குமே எடுக்கிறது எம்எல்ஏ வந்தாலும் எடுப்பாங்க.
எடுக்கக்கூடாது தம்பி, நல்லா தெரிஞ்சுக்க. இருங்க இருங்க, எம்எல்ஏ எடுக்கலாம். எம்எல்ஏ வேற, போலீஸ் வேற, நல்லா புரிஞ்சுக்கங்க.
சார். முந்தா நாளே
எம்எல்ஏ வேற, போலீஸ் வேற. எம்எல்ஏ உங்களை மாதிரி நீங்க
அவங்க போட்டு விட்டுருக்கோம்ல.
வார்டு மெம்பர், பஞ்சாயத்து பிரசிடென்ட், அதே மாதிரி அவர் எம்எல்ஏ அப்படி போகணும். காவல்துறை அப்படி கிடையாது, காவல்துறை அப்படி கிடையாது, புரிஞ்சுடுங்க.
நாங்க என்ன நினைக்கிறோம்னா,
காவல்துறை இருங்க, காவல்துறை சட்டத்திட்டம் வேற, உங்க சட்டத்திட்டம் வேற, அதை புரிஞ்சுட்டு பேசுங்க.
சார், அன்னைக்கு சார் வரையில போட்டோ எடுத்துக்கிட்டு தான் உள்ளே போகணும்னாங்க. அன்னைக்கு சார் வரும்போது போட்டோ தான் எடுக்க சொன்னாங்க.
இவரு ஒரு ரோடை உடைச்சு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். அதை ஸ்டாப் பண்ண வந்துட்டு பஞ்சாயத்து தலைவர் செல்ல பிடுங்கிறதுக்கு இவர் என்ன இருக்கா ரைட்ஸ் இருக்கு? அது என்ன ரைட்ஸ் இருக்கு?
இருங்க இருங்க, நீங்க உள்ள இருங்க, கொஞ்ச நேரம் விசாரிக்க விசாரிச்சுட்டு வருவாரு.
பஞ்சாயத்துல ரோடு வேலை நடக்க நாங்க கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கோம், நாங்க போட்டோ எடுக்கோம்.
அவங்க என்ன முடிவுல வந்திருக்கான்னு பாத்துக்க வேண்டியது.
நீங்க இருங்க, உள்ள போங்க, சொல்லுவா கேட்டுங்க.
என்ன வேஸ்டா தேவையில்லாம.
சமீப காலமாகவே தென் மாவட்ட காவல்துறை, குறிப்பாக தேவர்குளம் காவல் நிலையத்தில் உள்ள காவலர்கள் பொதுமக்களிடம் குற்றவாளிகளிடம் நடந்து கொள்வது போல் நடந்து கொள்வதாகவும், இளைஞர்கள் மீது பொய்யான 110 வழக்குகள் பதிவு செய்வதாகவும், வாகனங்களில் செல்லும் இளைஞர்களிடம் ஜாதி குறித்து தேவையில்லாத தகவல்களை பேசி செல்போனை காவல்துறையினர் பிடுங்கிக் கொள்வதாக புகார் கூறுகின்றனர் தேவர்குளம் காவல் நிலையத்திற்குட்பட்ட 9 பஞ்சாயத்தை சேர்ந்த பொதுமக்கள். நமது சேனலில் கூட கடந்த சில வாரங்களுக்கு முன்னர் இதேபோல் வீடியோ எடுத்ததற்காக அருள்ராஜ் என்ற காவல் உதவி ஆய்வாளர் ஒரு இளைஞரின் செல்போனை பிடுங்கி வைத்துக் கொண்டார் என பதிவு செய்திருந்தோம். அதன் பிறகு அந்த இளைஞரின் செல்போன் ஒப்படைக்கப்பட்டது. இந்த சம்பவங்களை பார்க்கும்போது தேவர்குளம் காவல் நிலைய காவலர்கள் செல்போன் வழிப்பறி செய்பவர்களைப் போல நடந்து கொள்கிறார்கள் என்பதையே நமக்கு உணர்த்துகிறது. ஒருவேளை உயர் அதிகாரிகளின் உத்தரவா என்பதை தென் மாவட்ட காவல் உயர் அதிகாரிகள்தான் தெளிவுபடுத்த வேண்டும்.